ஆங்கில அறிவு குறைவான புலம்பெயர்ந்த கனேடியர்களை குறிவைத்து, அதாவது கனடாவுக்குள்ளே புலம்பெயர்ந்திருக்கின்ற வெளிநாட்டைச் சேர்ந்த கனேடிய குடியுரிமை பெற்றவர்களை குறிவைத்து பெரிய மோசடிகள் தற்போது செய்யப்பட்டு வருவது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக போலீசாராக நடிக்கும் குற்றவாளிகள் மூலம் பல தொலைபேசி ஊடான மோசடிகள் அதிகரித்து வருகின்றது என்று டொரண்டோ போலீஸ் அறிவுறுத்தி இருக்கின்றது. மோசடியாளர்கள் டொரண்டோ போலீசினுடைய இலக்கம் போன்ற போலியான எண்களில் இருந்து பொதுமக்களுக்கு அழைப்பெடுக்கின்றார்கள். தங்களை போலீஸ் அதிகாரியாக கூறி உங்களுடைய தகவல்கள் ஹேக் செய்யப்பட்டுள்ளதால் பிட்காயின் மூலம் அபராதம் செலுத்துமாறு கூறுகிறார்கள். மேலும் சிலர் நீங்கள் சீனாவில் ஒரு விசாரணையில் சிக்கியவர் என்று கூறி சீன போலீசாரை போல வீடியோ அழைப்பில் இணைந்து கைது அல்லது நாடு கடத்தும் அபாயம் இருக்கின்றது என்று பயமுறுத்துகிறார்கள். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள், வங்கி கணக்கு விவரங்கள், கடன் அட்டைகள் போன்றவற்றையும் கேட்டு பெற்று அதனூடாக பல மோசடிகளை செய்கிறார்கள் என்று சொல்லி கனேடிய போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மேலும் டொரண்டோ போலீசானது தொலைபேசி மூலம் ஒருபோதும் பணம் கேட்காது என்றும் உங்களுடைய அடையாள ஆவணங்கள், பாஸ்போர்ட், வங்கி விவரங்களை எந்த தொலைபேசி அழைப்பிற்கும் கொடுக்க வேண்டாம் என்றும் போலீஸ் தரப்பு எச்சரித்திருக்கின்றது. மேலும் சந்தேகத்திற்கிடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை துண்டித்துவிட்டு அதிகாரப்பூர்வ போலீஸ் தொடர்பு இலக்கத்தை சரிபார்த்து பின்னர் தொடர்பு கொள்ளுமாறு கூறப்பட்டிருக்கின்றது. நீங்கள் ஏற்கனவே இப்படியான நபர்களிடம் சிக்கி உங்கள் தகவல்களை வழங்கியிருந்தால் உடனடியாக ஈக்யூஃபேக்ஸ் அல்லது டிரான்ஸ் யூனியன் கனடாவை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். இவை இரண்டையும் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அருகில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொண்டால் அவர்கள் உங்களுக்கான வழிநடத்தல்களை வழங்குவார்கள். உங்கள் நண்பர்களுடனும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுகின்ற அதேவேளை நேயர்களே, செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தனி வாட்ஸ்அப் குழு ஆகியவை கீழே லிங்காக இணைக்கப்பட்டிருக்கின்றது. கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் அந்த லிங்கை நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.